நடிகை மாதவி. இந்த மாதவிங்கிற பேரை கேட்டோன்னே நம்மளுக்கெல்லாம் மொதல் ஞாபகம் வர்றதே பார்த்திங்கன்னா அவங்களோட கண்ணு தாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட கண்ணை பார்த்திங்கன்னா அவ்வளோ வசீகரமாக இருக்கும். தமிழ் சினிமாக்களில் மறக்க முடியாத நடிகைகள் அப்படின்னு சொல்லி போகிறப்ப இந்த நடிகை மாதவியும் ஒருத்தங்க. எண்பது காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தமிழில் வந்து முன்னணி நடிகையாக வந்து இவங்க வந்து வந்துட்டு இருந்தாங்கங்க. அதுவும் பல வெற்றி படங்களை கொடுத்துருந்தாங்க. நடிகர் ரஜினி, கமல் போன்ற பல பெரிய ஸ்டாருங்களுக்கு கூட தான் இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் திருமணத்திற்கு பின் வந்து திரையுலகிலிருந்து விலகி அவங்க குடும்பம், குழந்தைகள் என்று வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா மூன்று மகள் மூன்று வந்து மகள்கள் வந்து இருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் இவங்களை பற்றி ஒரு ஷாக்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாமியாரோட பேச்சை கேட்டு தான் இவங்க வந்து கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட என்னன்னு சொல்லி வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆன்மீகத்தில் வந்து மாதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஈடுபாடு வந்து இருந்தது. அப்போ அப்படி ஈடுபாடு இருக்கும்போது அவங்க வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் வந்து அவங்க இருந்தாங்க. அந்த சாமியார் வேறு யாரும் இல்லைங்க, சாமியார் ரமா தான். இதை அறிஞ்சிக்கிட்ட அந்த சாமியாரும் இப்போ இருக்கிற சாமியார்கள் மாதிரி இல்லாமல் அவர் ரொம்ப வந்து நீங்கள் வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு தொழிலதிபரை வந்து கூப்பிட்ருக்காருங்க. அவர் தான் ரால்ப் சர்மா. அவரை கூப்பிட்டு நீங்கள் இவங்களை திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ இருக்கிற நடிகர்கள் நடிகைகள் மாதிரி இல்லாமல் இவங்களுமே சாமியார் சொன்னது நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி இந்த தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தொழில் தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவங்க கூட வாழ்க்கையை நடத்தி சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. மேலும் இது போல் வீடியோவை திறந்து பார்க்கறதுக்கு நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சினி ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.